அப்படி அத்து விழுந்துட்டேன்னா ரொம்ப சிரிக்காதீங்க, ஏன்னா அநேகமாக தாங்கும் தான்.
தாங்க தாங்க
Hi friends, welcome to Jaf views. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்னோ பெருனா காட்டுப்பள்ளி, ஏர்வாடியில் ஃபேமஸான ஒரு இடம் காட்டுப்பள்ளி. இந்த காட்டுப்பள்ளிக்கு வந்தக்கூடிய மக்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா 80 கிட்ஸில் உள்ள மக்கள் அதிகமாக வந்திருப்பாங்க. இப்போ ஒரு 15 வருஷமாக மக்களுடைய வரத்து ரொம்பவே கம்மியாகி போச்சு. இப்போலாம் பார்த்தீங்கன்னா யாருமே வரல. நம்ம அந்த காட்டுப்பள்ளியுடைய இதுதான் நம்ம உள்ள ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். இங்கே ஒரு தர்கா இருக்குது. இங்கே யார் அடங்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோவில் அப்படியே கண்டினியூவாக சொல்லிக்கிட்டே வரேன். வாங்க நம்ம ஃபுல்லாக வீடியோவை கவர் பண்ணி பார்ப்போம். வச்சுருக்கோம் உள்ளே தான் நம்ம போகிறோம், காட்டுப்பள்ளி உள்ள.
இருக்கட்டும், அப்படியே இருக்கட்டும் சாமி. முன்னாடியெல்லாம் வரும்போது எவ்வளோ அழகா இருக்கும் இந்த இடம். என்ன
இப்போ நானும் ஜாஃபர் பாய் தான் வந்திருக்கோம். ஜாஃபர் பாய், இந்த இடத்துக்கு வந்து நீங்கள் எத்தனை வருஷம் இருக்கும்?
நான்லாம் சின்ன பிள்ளையில வந்ததுப்பா.
நானும் அப்படிதாங்க. நான் வந்து எனக்கு விவரம் தெரிஞ்சது வந்து ஒரு 8ஆவது படிக்கும் போது எப்போ வந்திருக்கேன் எங்கள் அம்மா கூட. இப்போ நம்ம வருஷம் என்னாச்சு, வயசு 39 வயசு ஆயிடுச்சு. இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரொம்ப மாற்றமாக இருக்கு. ஏன்னா இப்போ
நான் போகிற வழியெல்லாம் புதரும் அடைஞ்சு கிடக்கு. முன்னாடி தோப்பு, அப்புறமா இந்த ஆறுநோம்பு பெருனா, ரெண்டுக்கும் தாங்க சரியான கூட்டம் வரும்.
ஆமாம், இப்போ யாராவது மக்கள் நீங்கள் காட்டுப்பள்ளிக்கு வரணும்னு நினச்சா கூட நம்ம தொப்பி முபாரக் பாய் அவங்களுடைய ஃபேமிலியை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக சாவி தந்து நீங்கள் காட்டுப்பள்ளியை வந்து பார்க்க வரலாம். பயங்கர காடாக தான் இருக்குது.
அரச மரம், அரச மரத்துக்கு கீழே உட்காந்தானங்க இது பண்ண வேணாம்.
ஆமாம், அரச மரத்துக்கு கீழே தான் பெட்ஷீட்டை விரித்து எல்லாரும் உட்காந்து.
விரிச்சு இந்த இடங்கள்லாம் பார்த்தாச்சுன்னா இடமே கிடைக்காது. பாருங்க, ஆனால் அங்கே உட்காந்த ஞாபகம் இருக்குது, இந்த மரத்தில் ஊஞ்சா விளையாண்ட ஞாபகம் இருக்குது. இப்போ என்ன அதே மாதிரி விளையாட போகிறோம் ஊஞ்சா. இதுதான் காட்டுப்பள்ளி.
எப்படி இருந்த இடம் இப்படி மாறிட்டு பத்தியா?
இதுதான் அந்த கொடிமரம். முன்னாடி காடு மாதிரி இருக்காது, காட்டுக்குள்ளே இருந்ததுனால காட்டுப்பள்ளின்னு இருந்தது. ஆனால் இப்போ பயங்கர காடாகவே மாறி போச்சு.
உண்மையாவே காடாவே மாறிட்டு.
மக்கள் நீங்கள் காட்டுப்பள்ளிக்கு வரணும், வந்து பார்க்கணும். யார் அடங்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்காக துவா செய்யலாம். துவா செய்யறதுல எந்த தவறும் இல்லை. நம்ம வந்து அவங்கள்ட்ட தான் துவா செய்யக்கூடாது, அவங்களுக்காக நம்ம துவா செய்யலாம். அதில் நீட்டாக இருக்குது. அப்பப்போ வந்து அவங்க க்ளீன் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் யாஹுலுல் குபூர். அனைவரெல்லாம் சென்று விட்டீர்கள். பின்னாடி வர இருக்கின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு நம்முடைய பாவத்தை உங்களுடைய பாவத்தை மன்னித்தருள் புரிவானாக. வாங்க ஜாஃபர் பாய்,
சின்ன விளக்குலாம் இருக்கு, சின்னதாக ஒரு குத்து விளக்கு இருக்கு பாரு.
பார்த்தீங்களா காட்டுப்பள்ளி எப்படி இருக்குன்னு? இப்படி இருந்த இடம் காடாக மாறிடுச்சு.
அதெல்லாம் உடஞ்சிட்டேன்.
அடக்கப்பட்டவங்க பேர் தெரியுமா?
இந்த இடத்துல அடங்கப்பட்டவங்க பேர் வந்து ஷேக் நிலாமுதீன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க வந்து ஆத்தங்கரப்பள்ளி அவங்களுடைய அங்கே அடங்கப்பட்டிருக்கிறாங்களா, அவங்களுடைய சகோதரர் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே வந்து விசேஷம் அப்படின்னு சொல்லும்போது அது வந்து சவ்வால் பிறை 14ல் இங்கே விசேஷம் வருது.
இது
ஒரு பை பூட்டிருங்க. உண்மையிலேயே அது ஆறுநோம்பு பெருநாளைக்கு வந்து ஒரு சங்கையாக தான் இருக்கும் தெரியுமா?
ஆமா,
முன்னாடி இப்போ தான் நம்ம கன்னியாகுமரி குற்றாலம் அங்கே இங்கே டூர் போயிட்டுருக்கோம்.
இப்போ எல்லாமே நம்ம வெளியூர்கள் சுத்த ஆரம்பிச்சிட்டோம்.
முன்னாடி ஏர்வாடி ஊர் மக்கள் எல்லா தெரு மக்களும் இங்கே வந்து இருக்கும்போது எவ்வளோ ஜாலியாக இருக்கும்.
இந்த கிரவுண்டே நல்லா பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ என்னன்னா புதரா இருக்கிறதுனால அது அந்த இதே தெரிய மாட்டேங்குது. இந்த மரத்து மூட்டில் பெட்ஷீட்டை விரிச்சு உட்காந்துட்டு.
மரத்தை பார்த்தா கூட உங்களுக்கு வந்து கதை சொல்லும். ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த மரத்தை நீங்கள் பார்க்கும்போது கூட அந்த மரத்தில் எத்தனை பேர் விளையாண்டுருப்பீங்க, எத்தனை பேர் ஏறி இருப்பீங்க, இந்த மரத்துக்கு கீழே எத்தனை பேர் இடம் பிடிக்கிறதுக்காக முதல்ல வந்திருப்பீங்க இந்த இடத்துலலாம். வீடியோ பார்த்துட்டு அப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள், யார் யாரெல்லாம் அங்கே வந்திருக்கீங்க, சண்டை பிடிச்சி இடத்து பெட்ஷீட்டு விரித்தது, இந்த மரத்தில் விளையாண்டது, மேலே ஏறினது எல்லாம் அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். அதாவது நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது அருணம் பெருநாள் அன்னைக்கு தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமா,
இப்போ நீங்கள் காட்டுப்பள்ளிக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் ஏர்வாடியில் ஃபேமஸான ஆள் தொப்பி முபாரக் பாய். அவங்களோட ஃபேமிலிகிட்ட தான் அந்த சாவி, பள்ளியாசலோட சாவி இருக்குது. நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு தருவாங்க. இல்லைன்னா நீங்கள் அவங்கள கூப்பிட்டு வந்து கூட நீங்கள் வந்துடலாம். கொஞ்சம் மழை இருக்க நேரம் வராதிங்க, ஏன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா செடி அதிகமாக வளர்ந்து கிடக்கு. முன்னாடி அப்படி இல்லை, இடம் நீட்டாக இருந்தது. நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே அசர துளைக்கு முன்னாடி வந்துட்டால் கூட வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற நீங்கள் காட்டுப்பள்ளியை கண்டிப்பாக வந்து பார்க்க வாங்க ஒரு நாளைக்கு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்மளும் வந்து முன்னாடி நம்ம இருந்த நினைவுகளை வந்து ஞாபகப்படுத்தக்கூடியது தான் இடங்கள். அதனால் பாருங்கள், கண்டிப்பாக வாங்க. அவங்க வீட்டில் சாவியை வாங்கிட்டு வாங்க. இன்றைக்கி அவங்க வீட்டில் நம்ம சாவி வாங்கும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, யாராவது அங்கே வந்தாங்கன்னா ஃபோன் அடிமா அப்படின்னு சொல்லி கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. நானும் அவங்களோட கான்டாக்ட் நம்பரை உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்களையும் கூப்பிட்டு வாங்க. இல்லைன்னா அவங்கள்ட்ட சாவி வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி திருப்பி சாவியை கொண்டு கொடுத்துருங்க. நேரத்தோடி வந்துட்டு நேரமாக போயிருங்க. ஏன்னா ரொம்ப காடாக இருக்குது. நான் என் பிள்ளையெல்லாம் கூப்பிட்டு வரணும்னு தான் இருந்தேன், மதரசாவுக்கு போயிட்டாங்க. இன்னொரு நாளைக்கு கண்டிப்பாக கூப்பிட்டு வந்து என் பிள்ளைகிட்ட நான் வந்து இதெல்லாம் விளையாண்டேன், இந்த மரத்துலலாம் எப்படி ஏறணும் எல்லாத்தையும் பதிவு பண்ணணும்னு வச்சுருக்கேன். இருந்தாலும் அப்போ விளையாண்டோம். இப்போ நம்ம 100 கிலோ வெயிட்டில் இருக்கோம். மரம் தாங்குமா என்னன்னு தெரியல. ஜாஃபர் பாய் இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
மரமா தாங்கும்பா.
அரச மரங்கிற ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
இது ஆலமரம் தானே,
ஆலமரம்
தாங்கும் தாங்கும். நீ பிடிச்சிருக்க சின்ன கிளப்பா, கொஞ்சம் பெரிய கிளையா பிடி.
சின்ன. நாளைக்கு பாருங்க, நாங்கள் மொத்த ஏர்வாடில் உள்ள யூடியூபர் எல்லாரும் வருவோம். அப்படி அத்து உளுந்துட்டேன்னா ரொம்ப சிரிக்காதீங்க, ஏன்னா அநேகமாக தாங்கும் தான்.
தாங்கும் தாங்கும்.
சாம்பாய் 80 90க்கு போன மாதிரி இருக்குது.
ஞாபகம் வருது. என்ன ரொம்ப தொங்க முடியாது, அப்போ 10 ரவுண்ட் அடிக்கலாம். இப்போ ஒரு ரவுண்ட்லேயே கை வலிக்குது. ஜாஃபர் பாய் நீங்கள் ட்ரை பண்ணுங்க, சும்மா ட்ரை பண்ணி பாருங்க.
இல்லை இல்லைப்பா, நமக்கெல்லாம் செட் ஆகாது.
மரத்துல ஏற முடியாது. முன்னெல்லாம் அந்த இடம் அப்படி இருக்கும். காட்டுப்பள்ளியை பார்த்துட்டீங்களா எல்லாரும்? கண்டிப்பாக அவங்கள்ட்ட காட்டுப்பள்ளி இந்த கொடி நாள் எப்போன்னு கேட்டு கண்டிப்பாக வந்து நம்ம கொடியேற்றி அதை யூடியூப்பில் வந்து நம்ம பதிவு பண்ணணும்னு வச்சுருக்கோம். எப்படி ஜாஃபர் பாய்?
இன்ஷால்லா போடுவோம்.
காட்டுப்பள்ளி மறுசீரமைப்பு யாராவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மேலே போட்டிருக்க ஓடெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேமேஜாக தான் இருக்குது. மழை பெஞ்சா உள்ள தண்ணி அதிகமாக ஒழுகுது அப்படின்னு சொன்னாங்க. நம்மளும் பார்த்தோம், டேமேஜாக தான் இருக்குது. யாராவது நீங்கள் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டு கொடுங்க. இபி லைனுமே வந்து இப்போதைக்கு கட் பண்ணி வச்சுருக்குறாங்க. அதுவும் மறுசீரமைப்பு பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். யாராச்சும் ஹெல்ப் பண்ண நினைஞ்சாச்சுன்னா ஹெல்ப் பண்ணுங்கள். ஆன ஒரு முருங்கை மரம் நிற்கி. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் காட்டுப்பள்ளிக்கு 6 நோம்பு பெருநாளைக்கு ஃபேமிலியில் எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துட வேண்டியதான். 27வது நோம்புக்கே க்ளீன் பண்ணி போட்டுருணும். ஏர்வாடியில் ஒரு பெரிய ஃப்ளக்ஸ் வச்சு 6 நோம்பு பெருநா உங்களை காட்டுப்பள்ளி அழைக்கிறது அன்போடு அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்டை போட்டுற வேண்டியதான். சரி ஓகே, நம்ம இப்போ வந்திருக்க நேரம் ரொம்ப டைம் ஆகிட்டு, இருந்தாலும் நம்ம வந்து இங்கேருந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மழைங்கிறதுனால கொஞ்சம் இருட்டு வந்தாச்சு. அதனால் நாங்கள் வந்து ஊருக்கு போகிறோம். ரிட்டன் அவங்கள்ட்ட சாவியை கையில் கொடுக்க போகிறோம். வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள்.
இந்த வீடியோவை இதோடு முடிச்சுக்கிறோம்.
பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.
ஓகே, பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
பாய்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஈத்கா திடல். இங்கே தான் வந்து பெருநா தொழுவெல்லாம் நடக்கும். அதாவது ஏர்வாடியில் இது வந்து கடைசி தெருன்னு சொல்லி முன்னாடி சொல்லுவாங்க ஈத்கா தெருன்ட்டு. இப்போ இதை சுற்றி நிறைய தெருகள் வந்துட்டு இந்த ரூட்டில் தான் நம்ம போகிறோம்.